ஏழாயிரம் பாடல்களுக்கு மேல் இசையமைத்தவர் இசைஞானி. அதேபோல இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். நூறு ஆண்டுகால Indian சினிமாவின் வரலாற்றில் சிறந்த இசைக்கலைஞர் யார் என சிஎன்என் ஐபிஎன் மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தியது. Indian சமூகம் தன் வாக்குகளை அள்ளி குவித்து இளையராஜாவே முதன்மையானவர் என நிரூபித்தனர். ஆஸ்கர் என்ன ஆஸ்கர், ஒட்டுமொத்த விருதுகளுக்கும் அப்பாற்பட்டவர் இளையராஜா என்பது இசை அறிந்தவர்களுக்கும் இசை பிரியர்களுக்கும் புரியும். இசைஞானி இளையராஜாவின் மாளிகை இதுதான். உலக அளவில் இதுவரை வந்த பாடல்களிலேயே மிகவும் பிரபலமான பாடல் எது என பிபிசி நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உலக அளவில் வாக்கெடுப்பு நடத்தியது. நூற்று அறுபத்தி ஐந்து நாடுகளில் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இசைஞானியின் ராக்கமா கையத்தட்டு என்ற பாடல் நான்காவது இடத்தை பிடித்து இந்தியாவிற்கே பெருமை தேடி தந்தது. தன் குருநாதர் தன்ராஜுடன் இசைஞானி. அக்காலத்தில் திறமைமிக்க புகழ்மிக்க இசை ஆசிரியராக இருந்தவர் தன்ராஜ். தன்ராஜ் மாஸ்டரிடம் இளையராஜா மட்டுமல்ல, a r Rahman, வித்யாசாகர், மலையாள பிரபல இசையமைப்பாளர் ஷியாம் உள்ளிட்டோரும் இசை பயின்றுள்ளனர். தன்ராஜ் மாஸ்டர் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவராவார். இளவயதில் தன் சகோதரர்களுடன் இசைஞானி. பாவலர் வரதராஜன், டேனியல் பாஸ்கர், கங்கை அமரன் ஆகியோர் இளையராஜாவுடன் பிறந்தவர்கள். இளையராஜா பாரதிராஜாவின் இளவயது புகைப்படம். ஜானகி மற்றும் பாலசுப்ரமணியத்துடன் இளையராஜா. மலேசியா வாசுதேவனுடன் இசைஞானி. சித்ரா மற்றும் இயேசுதாசுடன். பாலு மகேந்திராவுடன் இசைஞானி அவர்கள். இளையராஜாவுக்கு அவரது பெற்றோர் வைத்த செல்ல பெயர் ஞானதேசிகன். பள்ளிக்கும் வெளியுலகிற்கும் ராஜையா என பெயர் சூட்டினர். அவரது குருநாதர் தன்ராஜ் மாஸ்டர் ராஜையா என்பதை ராஜா என மாற்றினார். இசைஞானியின் முதல் படமான அன்னக்கிளி திரைப்படத்தின் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் ராஜா என்பதை இளையராஜா என மாற்றினார். ஏற்கனவே ஏ எம் ராஜா என்ற இசைக்கலைஞர் இருந்ததால் இளையராஜா என பெயர் சூட்டினார். தன் மனைவி பிள்ளைகளுடன் இசைஞானி. இசைஞானியின் மனைவி ஜீவா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலமானார். இளவயதில் யுவன் சங்கர் ராஜா.
யுவன் தன் தாயாருடன், சகோதரர் பிரேம்ஜியுடன் யுவன் மற்றும் கார்த்திக் ராஜா. இளையராஜா குடும்பத்தாரின் அடுத்த வாரிசுகள். இளையராஜாவின் பெரிய பையன் கார்த்திக் ராஜா சொந்த பிஸ்னஸ், குடும்பம் என செட்டிலாகிவிட்டார். தன் செல்ல மகள் பவதாரணியையும் நல்ல இடத்தில் கட்டி கொடுத்து நல்வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார் இசைஞானி. ஆனால் இரண்டாயிரத்தி ஐந்தில் சுஜன்யா என்ற பெண்ணை திருமணம் செய்த யுவன் சங்கர் ராஜா இரண்டாயிரத்தி எட்டில் விவாகரத்து செய்துவிட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஷில்பா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்கில் மீண்டும் விவாகரத்தானது. அதன்பின் அஃப்ரூன் நிஷா என்ற இஸ்லாமிய பெண்ணை காதலித்து மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்டார். அதோடு யுவன் சங்கர் ராஜா இஸ்லாமியராக மதமும் மாறிவிட்டதாக கூறப்படுவதால் பெருத்த மனவேதனையில் இருக்கிறாராம் இளையராஜா.